சரி, இப்போ ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது தப்போ இல்லை குறைகளோ பிழைகளோ ஏதாவது இருந்தனாக்கா அதை எப்படி சரி செஞ்சுக்கிறது?
தான செட்டில்மெண்ட்னு இல்லை, எந்த பத்திரத்தில் என்ன மிஸ்டேக்னாலுமே ரெக்டிஃபிகேஷன் டீட் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸோ அண்ட் ஸோ எஸ்ஆர்ஓ ஆஃபீஸில் போயிட்டு இந்த மிஸ்டேக் நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு ரெக்டிஃபிகேஷன் டீட் எக்ஸிக்யூட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ரிவைஸ் ஆகிடும்.
சரி, இப்போ ஒரு தான செட்டில்மெண்ட் செய்யப்பட்ட ஒரு பத்திரத்தை வந்துட்டு கேன்சல் செய்ய முடியுமா, இல்லைனாக்கா அதை வந்துட்டு இன்வேலிட் ஆக்க முடியுமா?
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீடுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த காரணத்துக்காக வந்து இன்கேஸ் அவங்க கண்டிஷன்ஸ் எதுவும் ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கோர்ட் அப்ரோச் பண்ணி உங்களோட செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லை அந்த செட்டில்மெண்ட் டீடையே வந்து மோசடியாவோ இல்லை நான் உனக்கு இதை செஞ்சு தரேன், இது பத்திரம் எனக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸிக்யூட் பண்ணி கொடு, செட்டில்மெண்ட் பண்ணி கொடுன்னு சொல்லி உங்களுக்கு தப்பாக மிஸ்ரெப்ரசென்ட் பண்ணினாலோ இல்லை நீ இப்போ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வர வழி இல்லாமல் உங்களை ரொம்ப நிர்பந்திச்சாலோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுற இந்த செட்டில்மெண்ட் டீடையும் நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிக்க முடியும். பட் ஆனால் நீங்கள் ப்ரூவ் பண்ணணும்.
திருமணமே நடக்காத ஒருத்தர் அவருடைய சொத்தை வந்துட்டு வேற யாருக்கோ தான செட்டில்மெண்ட் செய்ய முடியுமா?
திருமணம் ஆகாதவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க அண்ணன், தம்பி, அக்கா, அம்மா, அப்பா அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க தாராளமாக தான செட்டில்மெண்ட் டீட் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க முடியும்.